Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 5-6 ஏலக்காயை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த கெட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதில் வந்து இனிப்புக்காக 250 கிராம் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தட்டி இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு பவுடராக இருந்துச்சுனாலும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தட்டி வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜில் நான் ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தேன். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. நல்லா நெய் விட்டுட்டு நல்லா திக்காகி நல்லா வந்திருக்கும். நல்லா சுருண்டு நம்மளுக்கு ஹல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. தனியாக நம்மளுக்கு வந்த மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு வரணும். அப்போ தான் ஹல்வா வந்து கரெக்ட் பதம். அதிகமாக நம்மளுக்கு டைம் கூட எடுக்காது இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவரில் நம்மளுக்கு செய்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹல்வா நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஏதாவது பவுலில் நல்லா நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாயை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நான் மாற்றிருக்கேன். மாற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Halwa ready.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.